வணக்கம். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு வந்தோம். சுவாமி தரிசனம் சிறப்பாக முடிச்சாச்சு. திருச்செந்தூர் வேறு லெவலில் மாறிக்கிட்டே இருக்குது. வர்ற ஜூலை மாதம் ஏழாம் தேதி குடமுழுக்கு விழா இருக்குது. அதற்கான ஏற்பாடுகள்லாம் ரொம்ப தீவிரமாக நடந்துக்கிட்டு இருக்குது. கட்டுமான பணிகள்லாம் கிட்டத்தட்ட முடிவடையும் நிலையில் இருக்குது. அங்கங்கே ஒரு சில வேலைகள் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. எல்லா வேலையும் முடிஞ்சிட்டுனா கோயில் வேறு லெவலில் இருக்கும். ஆமாம், நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குது. அது வர்றவங்களுக்கு தெரியும். பொதுவாக சொல்லணும்னா அன்னதானம் முன்னாடி இருந்த இடத்துல பார்த்திங்கன்னா இப்போ வந்து கும்பாபிஷேகத்திற்கான அந்த யாகசாலைகள் அமைச்சிருக்கிறாங்க. அன்னதானம் வந்து புது கட்டிடம் இருக்கு இல்லையா, அங்கே போயிடுச்சு. அதாவது மொட்டை அடிக்கிற இடமெல்லாம் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் அன்னதான கட்டிடம்னு சொல்லி கட்டியிருக்காங்க, அங்கே போயிடுச்சு. வேறு நூறுரூவா தரிசனம் பொது தரிசனம் பக்கத்துலேயே வந்துடுச்சு. வேறு மாற்றங்கள் அப்படின்னு சொன்னால் ஃப்ரண்ட்லலாம் பார்த்திங்கன்னா செடி கொடிகள்லாம் வச்சு அழகாக லுக்கே வேறு லெவலில் இருக்குது. நாங்கள் ஆனி மாத அமாவாசை அன்னைக்கு போயிருந்தோம். நல்லா சிறப்பாக தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. குடமுழுக்கு விழாவுக்கான விவரங்களை எல்லாம் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். பத்திரிக்கை வந்துடுச்சு. எல்லாருக்குமே நம்ம வீட்டுக்கு அனுப்பி விடுவாங்களான்னு பார்த்தா அனுப்ப மாட்டாங்க. ஒரு சிலருக்கு தான் அனுப்புவாங்க. இருந்தாலும் பத்திரிகை வாயிலாக அனைத்து விவரங்களையும் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். யாகசாலை பூஜைகள் விவரங்கள் என்னென்னு சொல்லி எல்லாமே உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். வேறு திருச்செந்தூரில் அமாவாசை பௌர்ணமிக்கெல்லாம் கடல் உள்வாங்குது உள்வாங்குதுன்னு சொல்லி செய்தியில் தான் சொல்லுதாங்க. நம்ம திருச்செந்தூர் போயிட்டு தான் வந்தோம். கடற்கரையில் எட்டி பார்த்தோம். எந்த பக்கமும் உள்வாங்கின மாதிரி நமக்கு தெரியல. ஆனால் செய்தியில் மட்டும் சொல்லுதாங்க. அது என்னென்னு தெரியல. ஒருவேளை சாயங்காலம் உள்வாங்கிச்சான்னு தெரியல. நாங்கள் மதியம் போயிருந்தோம். யாகசாலை இதுதான் பார்த்திங்கன்னா யாகசாலை பூஜைகள் நடைபெறக்கூடிய அந்த இடம். பூஜைகள் என்னையிலேருந்து ஆரம்பம்னு கேட்டிங்கன்னா வர்ற ஞாயிற்றுக்கிழமை ஜூன் இருபத்தி ஒம்போதாம் தேதியிலிருந்து அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக கும்பாபிஷேகத்திற்கான பூஜைகள் யாகசாலையில் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதன் விவரங்களை எல்லாம் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். மற்றபடி தரிசனம் சிறப்பாக அமைஞ்சது. நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.